அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி 2025 இரண்டாம் நாள் வழிபாடு. எந்த அம்மனை வணங்க வேண்டும், எந்த துர்க்கையை வணங்க வேண்டும், மந்திரம் என்ன, நெய்வேத்தியம் என்ன, நிறம் என்ன, கோலம் என்ன, சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக என்ன தரலாம், பலன் என்ன, தீபம் எத்துணை தீபம் ஏற்ற வேண்டும், திசை என்ன, அனைத்து தகவலும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, 20/10/2025 அந்த நாளோட உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீரப்போகுது. அந்த அன்னைக்கு தீபாவளி திருநாள். இந்த வருடம் தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து வீட்டில் நீங்கள் பூஜை செய்தால் நிச்சயம் நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கப் போகின்றது. இந்த பூஜையை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்தாச்சு. அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை பூஜையில் வச்சுருக்கேன், தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி குடுவை தயார் பண்ணி அதற்கு உயிரூட்டும் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பத்திற்கு இந்த லக்ஷ்மி குபேர குடுவை தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு என்னைக்கு செய்யணும்? 23/9/2025 அந்த அன்னைக்கு நாம் அம்மாவை கௌமாரி தாயாக ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியாக வணங்குகின்றோம். நவராத்திரி இரண்டாம் நாள் நாம் வணங்க வேண்டிய துர்காதேவி ஸ்ரீ பிரம்மச்சாரிணி. இந்த இரண்டாம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் மாலை 5:45 9:45க்குள் இந்த வழிபாடு செய்ய வேண்டும். நவராத்திரி வழிபாடுங்கிறதே இரவு நேரத்தில் செய்யறது. எனவே சூரியன் மறைந்த பிறகு வழிபாடு செய்வதுதான் சாலச் சிறந்தது. இந்த இரண்டாம் நாள் வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை நமக்கு கிடைக்கும்? எதிலும் வெற்றி கிடைக்கும், காரிய சித்தி கிடைக்கும். அப்படின்னா என்ன? நீங்க உங்க குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு காரியம் செய்கிறீங்க, அது தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ உறவுகள் ரீதியாகவோ ஏதாவது ஒரு காரியம் செய்கிறீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையணும். பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே காரிய தடை. நாம் ஒன்று நினச்சி செய்வோம், அது வேற மாதிரி போயிடும். நாம் ஒன்று நினச்சிட்டு ஒரு இடத்துக்கு போவோம், அங்கே வேற மாதிரி இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு காரியம் செய்யறதுக்கு தடை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இரண்டாம் நாள் வழிபாடு செய்யறதுனால காரிய சித்தி கிடைக்கும், அது போக ஆரோக்கியம் மேம்படும். எனவே இரண்டாம் நாள் வழிபாடு அனைவரும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாம் நாள் நாம் போட வேண்டிய கோலம் கோதுமை மாவினால் கட்டம் வகையான கோலத்தை பூஜை அறையில் போட்டுக்கொள்ளுங்கள், அல்லது பூஜை செய்கிற இடத்துல போட்டுக்கோங்க.
இரண்டாம் நாள் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் மஞ்சள் நிறம். கலசத்துக்கு அம்மாவுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அல்லது மஞ்சள் நிற ரவிக்கை வாங்கி அலங்கரித்து வழிபாடு செய்யுங்கள். இரண்டாம் நாள் நமது நவராத்திரி தூப செட்டு வாங்கியிருக்கவங்க உங்க தூப செட்டில் நம்பர் 2, அதாவது இரண்டாம் நம்பர் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த தூபத்தை எடுத்து காலையும் மாலையும் நீங்கள் சாம்பிராணி தூபம் வீட்டில் காட்டினால் போதும், அம்மனின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இரண்டாம் நாள் வழிபாட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைப்பதாக இருந்தால் 3, 5, 7, 9 என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைக்கலாம். அவ்வாறு சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு தாம்பூலம் தருவதாக இருந்தால் மஞ்சள் நிற துணி மற்றும் மாம்பழம் மற்றும் வளையல் உங்களுக்கு என்னென்ன தர முடியுமோ தாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் நாள் நீங்கள் வைக்க வேண்டிய சிறப்பு பழம் மாம்பழம். இரண்டாம் நாள் நாம் அம்மனுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் புளிசாதம், லட்டு, கருப்பு கொண்டை கடலை சுண்டல். இது போக தேங்காய், பழங்கள், இனிப்புகள் உங்களால் என்ன வைக்க முடியுமோ சிறப்பாக வச்சுக்கோங்க. இரண்டாம் நாள் அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்த வேண்டிய மலர் முல்லை மலர், துளசி இலை, மருவு மற்றும் வேறு எந்த வாசனை மலர்கள் இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் நாள் நாம் ஏற்ற வேண்டிய தீபம் 5 தீபங்கள், பஞ்ச தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இந்த மாதம் அற்புதமான ஒரு ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கேன். அது போக இந்த புரட்டாசி மாதத்தில் தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்த நெய் பிரசாதம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நமக, ஓம் நமோ ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நமக, ஓம் நமோ ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நமக என்று 111 முறை வாய்விட்டு சொல்லுங்கள். அழைச்சிருக்க சுமங்கலி பெண்களை சொல்ல சொல்லுங்க. மேலும் உங்களுக்கு வேறு எந்த மந்திரங்கள், அம்மனுடைய மந்திரங்கள், அபிராமி அந்தாதி, இப்படி எதுவாக இருந்தாலும் அதையும் படிக்கலாம். லலித சகஸ்ரநாமம் படிக்கலாம். இப்படி உங்களுக்கு தெரிந்த அம்மனின் மந்திரங்களை போற்றிகளை சொல்லி இரண்டாம் நாள் வழிபாடு மிக சிறப்பாக செய்ய வேண்டும். இரண்டாம் நாள் நாம் துர்கா தேவிக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரத்தை சொல்லணும். இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை 48 முறை சொல்லுங்க. ஓம் தேவி பிரம்மச்சாரிணியை நம, ஓம் தேவி பிரம்மச்சாரிணியை நம, ஓம் தேவி பிரம்மச்சாரிணியை நம அப்படின்னு இந்த மந்திரத்தை 48 முறை சொல்லி பிரம்மச்சாரிணி துர்க்கையையும் வணங்க வேண்டும். உங்க வீட்டில் கொலு இருந்துச்சுன்னா காலை மாலை வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். காலை ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு தூபதீபம் காட்டுங்க. மாலை நான் சொன்ன மாதிரி சிறப்பாக நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கலசம் வச்சிருக்கவங்க காலை தீபமேற்றி கலசத்தை வணங்கிட்டு மாலை இந்த வழிபாட்டை மிக சிறப்பாக செய்யுங்க. படம் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க மாலை சிறப்பாக வழிபாடு செய்து அன்னையின் அருளை பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நவராத்திரி இரண்டாம் நாள் 11 சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை, நோய் நொடிகள் நீங்கும், விரய செலவுகள் குறையும், அதாவது மருத்துவ ரீதியான செலவுகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். நமது அன்ன சேவா குழு நவராத்திரி இரண்டாம் நாள் மிக சிறப்பாக சுமங்கலி பெண்களுக்கும் ஆதரவற்ற பெண்களுக்கும் உணவு தானங்கள் செய்ய போகிறோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். டிஸ்பிளேல Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு நல்லபடியாக முடிச்சுட்டு தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. நல்லதே உங்களுக்கு நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அற்புதமான அறிவிப்பு. பல சகோதரிகள் பல ஆண்டுகளாக எங்களிடம் வைத்த ஒரு கோரிக்கை, ஸ்ரீ சக்கர உபாசனை தாருங்கள். ரொம்ப எளிமையா திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க, ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைவரும் பின்பற்றக்கூடிய வகையில ஸ்ரீ சக்கர உபாசனை தாங்கன்னு பல ஆண்டுகளாக சகோதரிகள் கேட்டுட்டு இருந்தாங்க. அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்க இருக்கின்றது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அனைத்திற்கும் தலைவி, அனைத்திற்கும் தாய், அனைத்திற்கும் முதன்மையானவள் அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற ஸ்ரீ சக்கர உபாசனை தெளிவான எளிமையான தமிழில் வழங்க உள்ளேன். மிக எளிமையான முறையில் 11 நாட்கள் இந்த உபாசனை வகுப்பு நடைபெற உள்ளது. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ ரெக்கார்ட் மூலமாக தான் தரப்போகிறேன். எந்த விதமான வீடியோ கால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எளிமையான முறையில் நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது அதை கேட்டு தெரிந்து பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த உபாசனை வகுப்பில் சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கர உபாசனைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.